யாழில் யுவதிகளுடன் சிக்கிய கனேடிய பிரஜை போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் போலீசாரினால் விசாரிக்கப்பட்டுள்ளார். தனங்கிளப்பு கடற்கரை பகுதியில் வைத்து 47 வயதான நபர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த நபர் சொகுசு கார் ஒன்றுடன் கடற்கரையில் செயற்பட்ட விதம் குறித்து அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். உடனடியாக அப்பகுதிக்கு விரைந்த போலீசார் குறித்த காருக்கு அருகில் சென்று விசாரணை செய்துள்ளனர். எனினும் தான் கனடாவிலிருந்து சுற்றுலா வந்துள்ளதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். பொழுதுபோக்குக்காக குடும்பத்தினருடன் கடற்கரைக்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் குறித்த சொகுசு காரினை சோதனை செய்ய மறுப்பு தெரிவித்துள்ளார். எனினும் போலீசாரின் கடுமையான அழுத்தம் காரணமாக கார் சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன்போது காரில் 2 யுவதிகள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு தடயங்களும் காரில் இல்லாத நிலையில் போலீசார் அங்கிருந்து சென்றுள்ளனர். யுவதிகள் சிறு வயது கொண்டவர்கள் என்பதால் அவர்களை வீடுகளுக்கு செல்லுமாறு போலீசார் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.